மரக்கறியும் போட்டு இன்றைக்கு அவிச்ச ஒரு குலசாதம், அப்பளம், மிளகாய் பொரியலும், அடுத்தது கேட்டு திறந்தோன்னா பாருங்க, அம்மா வந்த பூசணிக்காய் இங்க பாருங்க. எல்லாம் மரக்கறி வந்து சாப்பாடை நீங்கள் சோறோடவே சாப்பிடலாம். உங்க அக்காண்டெல்லாம் தோடி திரிஞ்சு ஃபேஷன் புரோட்டியில் வந்து சின்ன சின்ன டோபினா வெட்டி வந்து நேஹா குட்டியை வச்சு கொண்டு அப்படியா கிடக்கு.
வேறு.
ரெண்டு பேரையுமே வச்சு கொண்டு என்ன வர ஃபேஷன் புரோட்டு வர போயிட்டுது. லிதியா குட்டி நர்சரிக்கு போயிட்டா. இப்போ நான் தான் வீடியோ பதிவு செய்தோன்ட்டு இருக்கேன். இன்றைக்கு நான் வீடியோ எடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி கடையில் வந்து வேலை என்றபடியாக தம்பியும் வெறும் வேலைக்கு போட்டினோம். அப்போ அவையை குழப்பக்கூடாது. அப்போ நானே ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்வோம்னு சொல்லி அம்மாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். அம்மா டோபினா நேஹா குட்டியெல்லாம் வந்திருக்கணும். அப்போ இன்றைக்கி அவை நிற்கிறதுக்கு அமைய நான் இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டலால் வந்து இன்றைக்கு ஒரு 3 நாள் ஆயிட்டுது. அப்போ நானும் கொஞ்சம் நேற்று செல்வர் வந்து அந்த திருமண இது எழுத்துக்கு போயிருந்தேன் நாங்கள். அதே மாதிரி சில வேலைகளால் வந்து நானும் அம்மா கிட்ட போகல. ஆனால் இன்றைக்கு போவோமென்று தான் இருந்தேன். சமையல் எல்லாம் முடிச்சுட்டு போவோமென்று. அது அம்மா வந்துட்டு அப்போ இன்றைக்கி நானே சமைச்சு அம்மாக்கும் கொடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்போ அம்மாவுக்கு சுகரம் பண்ணபடியாக இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன்.
சரி.
அப்போ இன்றைக்கு வந்து மரக்கறி எல்லாம் போட்டு நல்ல ஒரு குலசாதம் தான் செய்ய போகிறோம். குலசாதம் செய்ய போகிறோம். சத்தம் போடுறான் நம்ம நாக்களை கண்டோன்னு. எல்லா மிரக்கறியும் போட்டு இன்றைக்கு அவிச்ச ஒரு குலசாதமும், அப்புறம் அப்பளம், மிளகாய் பொரியலும், அடுத்தது ஃபெசன் புருட்டில் ஒரு வரை ஒன்று வறுக்க போகிறோம். அம்மாவுக்கு வந்து நல்லதாமா. அப்போ இன்றைக்கு ஃபெசன் புருட்டிலையும் வந்து ஒரு வர வறுத்து தான் கொடுக்க போகிறோம். எங்களோட ஜோன் சத்தம் போடுறேன். என்ன குட்டி சத்தம்? ஓ, சத்தம் போடக்கூடாது. சத்தம். ச ச வேறு வாழ் விளையாட்டு சத்தம். ஓகே, இன்றைக்கு வந்து அதான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோக்கார புதுசாக வாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டக்குனு மணி. என்னடா செய்தியல் பாருங்க, அம்மா வந்த கையோட விரைச்சி போய் நிற்கிறா. எப்படி சோமா இருக்கிறீங்களோ? சுகர் எப்படி உங்களுக்கு? சுகர் எப்படி குறைஞ்சிட்டுதே? உங்களை நிறைய உறவுகள் கேட்குது, அதான் நான் எடுக்கிறேன். அம்மா எப்படி இருக்கிறா, சோமா இருக்கிறாவோ, என்ன மாதிரி வருத்தம்னு கேட்கிறேன். அப்போ சொல்லத்தானே வேணும் உங்களை, அதுக்குத்தான். அப்போ என்ன வாங்கிட்டு வாரீங்க? யாருக்கு?
கீரை, நீத்துக்க.
யாருக்கு?
வெங்காயம் மிளகா, இது புளிதான்
ம், இன்றைக்கு வந்து அவசரம் செய்ய போகிறோம் உங்களுக்கு. என்ன ஓக்கன்றீங்க? இப்போதான் அம்மா கட்டுப்பாடாக சாப்பிட்றேன். அம்மா அதை முதலே செய்திருந்தா இந்த வருத்தம் வரப்போகுது.
அதுதானே.
என்ன? ம், இன்றைக்கு முசுட்டை எல்லாம் உங்களுக்கு வச்சிருக்கிறேன். என்ன முசுட்டையில் இல்லை, என்ன இல்லை, ஃபெசன் புருட்டியில் அது சுண்டி தரப்போகிறோம். பச்சையா சாப்பிடு.
அதெல்லாம் சாப்பிடணும். பல்ல பாப்போம். என்ன இப்போ தான் அம்மா கொண்டுல சாப்பிட்றேன். நாங்கள் அம்மா இந்த முகத்தை பார்க்க ஆசைப்பட்டாக்கள் பாருங்கோ. அம்மாவுக்கு சுகர் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான், ஆனால் மெலிஞ்சு போட்டா அதெல்லாம் சரியாயிடும். இனி இன்றைக்கு வந்து நான் அவுசு தான் செய்ய போகிறேன். பாருங்க, இன்றைக்கு புவி மிரக்கறியெல்லாம் பயந்துக்கு இதெல்லாம் போட்டு இன்றைக்கு அடுப்பில் ஒரு அவுசும் பெசன் புருட்டியில வரேன். சரியா? எப்படி இருக்கு சாப்பாடு? அம்மா சிரிச்சு கொண்டே இருக்கிற, ஒன்றும் கிடைக்காவ.
நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்கு. ஆனால் தங்காக்கு தான் வருத்தம் வந்த மாதிரி கிடக்கு. என்னென்னு
நல்லா வேலை.
அதான் செய்யத்தானே வேணும். இந்த மாம்பழம் எல்லாரும் வந்து இது அக்கா அக்கான்னு, ஐயோ அக்கா மாம்பழம் கேட்டு திறந்து உண்டு அக்கான்னு கூப்பிடுறோம்.
என்ன வலிக்கிற விட மாட்டேன்.
ஆ இப்போ கோபமா கண்டோசு தெரியலையே அந்த எனக்கு.
இல்ல இல்ல சொல்லு, இல்ல இல்ல.
இல்லை.
பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். பாய் பாய் சொல்லுங்க.
ஹாப்பி ஹாப்பி சொல்லு.
ஹாப்பியா இருந்தா தானே சொல்றது.
அக்கா அந்த தான் சரி.
ஒவ்வொரு அரை அரையா தேடி தேடி திரிகிறாவா பாருங்க. வா இப்போ சின்னரைக்கு போறா. சரியா? உம்பா
ஏன் வெளிக்கிற?
என்னடா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு முன்னால் வந்து நிறைய மரக்கறி எல்லாம் இருக்குது. இன்றைக்கு வந்து எல்லா மரக்கறியும் போட்டு இன்றைக்கு ஒரு குலசாதம் வந்து செய்ய போகிறோம். என்னென்ன மரக்கறின்னு பார்ப்போம். என்ன கீரைப்பிடி வந்து அம்மா எவ்வளோ கீரைப்பிடி?
தெரியா?
100 ரூபான்னு நினைக்கிறேன். நான் அன்றைக்கு வாங்கினேன் நல்ல பிஞ்சு கீரை, பரவாயில்ல. குலசாதம் தானே. கீரைப்பிடி அப்படியே வந்து கத்தரிக்காய், ஒரு கத்தரிக்காய் நல்ல வீட்டில் ஆஞ்ச கத்திரிக்காய்னு பார்க்க தெரியுது பார்த்தியா? நல்ல கத்தரிக்காய். ஆனால் பைத்தங்காய் தான் நான் போடுறேன், போஞ்சி தேவையில்லை. நம்ம நான் பைத்தங்காய் வாங்கிட்டுல, பைத்தங்காய் இல்லைன்னு போஞ்சி வாங்கினவன். பூசணிக்காய் இப்படி பாருங்க. நேக்குட்டி என்ன மரவள்ளி கிழங்கு. என்ன இது? நல்லா குழப்படி செய்கிறீங்க தெரியுமோ? நேயா நேயா அந்த சுட்டி தரதுக்கு அளவே இல்லை. இந்த போஞ்சி வந்து தேவையில்லை. என்ன நான் வந்து பைத்தங்காய் வாங்கி தக்காளி பழத்தால் கடிச்சு போட்டு நைஸாக கொண்டு தருது எனக்கு பார்த்தீங்க. பைத்தங்காய் வாங்கினேன். இப்போ அம்மாவுக்கு இதில் வாங்கினேன். என்ன பைத்தங்காய் வந்து நல்ல வேணாம்மா. பிலாக்கொட்டை வந்து இல்லை, அதால் போடையில. அந்த உருளைக்கிழங்கும் போடையில. ஏன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு இங்கே பிடிக்காதாம எல்லாருக்கும். அப்போ அதால் மரவள்ளி கிழங்கு போட்டால் சரிதானே நம்ம. அடுத்த பருப்பு சோயா மீட் எல்லாம் போட போகிறோம். அடுத்து வந்து தக்காளி பழம் இதில் வாங்க மெயினாக வந்து தக்காளி பழம் வந்து குலசாதத்துக்கு போடணும். ஆனால் தக்காளி பழம் வந்து விலை என்னம்மா எவ்வளோ?
100.
150 ரூபா கால் கிலோன்னாலும் குலசாதத்துக்கு 150 ரூபா தக்காளி பழம் தேவையில்லை. கணக்கு இது கால் கிலோவோ? அப்போ தக்காளி பழமும் போட்டு பருப்பு சோயா மீட் எல்லாம் போட்டு இன்றைக்கு நேயா குட்டி குலசாதம் செய்ய போகிறோம். அப்படியே வேற மிளகா அப்பளம் ஊறுவா வாங்கினேன்.
இல்லையா?
அப்போ அம்மா ஊறுவா அம்மா தான் நான் மட்டும் இல்லாட்டி பரவாயில்ல. அப்படியே வந்து இதை கட்டி வைப்போம். என்ன நீங்கள் விடுவதுக்கு சுயமா வேலை செய்ய விடாதா இந்த அக்கா வரட்டுக்கு.
இது பாருங்க, இது வந்து நான் வந்து இப்போ வந்து எங்களோட லிதியா குட்டிக்கு வந்து ஜூஸ் அடிச்சு கொடுக்குறோம். நாங்கள் வந்து கேரட்டும் பீட்ரூட்டும் போட்டு பச்சையாக ஜூஸ் அடிச்சுட்டு கொஞ்சம் தேசி புளியும் போட்டு அவள் வந்து மொள்ள மொள்ளன்னு குடிக்கும். ஏண்டா கொஞ்சம் அவள் கருத்து போட்டா, எல்லாருமே லிதியா குட்டி என்ன கருத்து போடுது கருத்து போடுதுன்னுச்சுன்னா, அப்போ இனி வந்து நாங்கள் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறோம். நானும் குடிக்கிறேன், நான் புவியும் குடிக்கிறது. ஏன் குடிப்பீங்களே? இதில் வாங்க, போய் மாட்டேன், வாங்க ஓடியாங்க. எங்க? ஆ ஓ வாங்க வாங்க. ஆ ஆனு சரி. ஓகே, இப்போ நேஹா குட்டி வந்து டெய்லியாக கொஞ்சம் அழுத வடியாக நிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து நாங்கள் பீட்ரூட்டும் கேரட்டும் வந்து ஜூஸ் அடிக்க போகிறோம். ஏன்னா 11:30 லிதியா நர்சரியால் வர போகிறா. இதுக்குள்ள வந்து ஆப்பிளும் போட்டு அடிக்கிறது. நாங்கள் ஆப்பிள் போடையில வாங்கணும் ஆப்பிள். இப்போ ஆப்பிள் போடாமல் தான் அடித்து குடிக்கிறோம். என்ன அவள் இப்போ நர்சரியால் வெளியில் அடித்து கொடுத்தோன்னா சரி, ஆளுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு நேஹா வீட்டை நிற்குது. அப்போ கேட்டவா அம்மம்மா வருவா இன்றைக்கு சொல்லி கேட்டிருந்தா, ஆள் வந்தோடனே நல்ல ஒரு சந்தோஷமாக ஆள் இருக்கும். நாங்கள் மழை மழை குலசாதத்தை ரெடி பண்ணுவோம். என்ன டோவினா, உங்களுக்கு குலசாதம் பிடிக்குமே?
ஓ.
ஆ, சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும். நானும் திடீர்னு என்ன செய்கிறேன்னு யோசித்தேன். அம்மா வர என்ன சமைக்கலாம்னு பார்த்தேன். மீன் அது சமைக்கலாம். ஆனால் அவாக்கு இப்போ வந்து தெரியா கொஞ்சம் இதாக தான் கொடுக்கணும் சாப்பாடுகள். அப்போ மரக்கறி எல்லாம் போட்டு அப்படி செய்து நல்லா இருக்கும்னுட்டு அப்போ குலசாதத்தில் நாங்கள் இன்றைக்கி இறங்கிட்டோம். அப்படி இங்கால பாருங்க என்ன இது ஏண்டு இது வந்து என்ன பெசன் புருட்டியில் இது வந்து சுகருக்கு நல்லம்மா இதை சுண்டி சாப்பிட்டா. அப்போ அம்மாவுக்கு வந்து பெசன் புருட்டிலையும் வந்து சுண்டி கொடுக்க போகிறேன் இன்றைக்கு சாப்பிட்றதுக்கும். ஏன்னு சொன்னால் டாக்டர் சொன்னதான், இப்போ உங்களுக்கு இதுதானே வந்து துவக்கம். அப்போ இந்த துவக்கத்திலேயே நீங்கள் கொண்ட்ரோலாக சாப்பிட்டு கொஞ்சம் குறைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கிளினிக் எல்லாம் வர தேவையில்லை, சாப்பாடை நீங்கள் கொண்ட்ரோலாகவே சாப்பிடலாம்னு. அதால் வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம், அம்மா கிளினிக் போகக்கூடாது, இதில் சாப்பிட்டு கொஞ்சம் லிமிட்டாக இருந்தால் நல்ல மண்டு. அதால் வந்து அதுவும் சுண்டி கொடுக்க போகிறோம். நான் இப்போ வந்து பிரியாணி ஜூஸை தான் முதல்ல அடிக்க போகிறோம். இது வந்து அடிச்சு எடுத்துட்டு காட்டுவோம். ஹாய், கழுவி விடுங்க ஒரு பிள்ளைக்கு கழுவி விடுங்க. ஹாய், என்னங்க அச்சுக்குட்டி வந்த உடனே அக்கா அங்கே அங்கே தங்கச்சி அறையெல்லாம் தேடி. லிதியா தங்கச்சி உங்க அக்காண்டெல்லாம் தேடி திரிஞ்சு. ஓ இப்பதான் அந்த புள்ள ஆனா படிச்சுட்டேன். என்ன படிச்ச நீ? விளையாடி பாட்டு சொல்லி. ஆ இப்பவுமே விடுறியல் தூக்கி விடுங்க.
அங்கே போகக்கூடாது, தண்ணி ஊற்ற தண்ணி.
அக்கா கூப்பிடுங்க.
அதுக்கு போகக்கூடாது. ஆ சொல்லி அதான் தண்ணிக்கு நம்ம எப்போ வச்சோம்.
கூப்பிடுங்க அக்காவை.
நாங்கள் போகக்கூடாது, போகக்கூடாது.
ம் ம் ம்.
அழகியே அழகி இந்த உடுப்பட்டாக்குன்னு காட்டுவேன்.
ம்.
நான் தங்க பியாமாடேன் மேலே உயர்த்தி போடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகறி எல்லாமே வெட்டியாச்சு. அம்மாவும் டோவினா தான் எல்லாம் வெட்டி தந்தவே. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாம் வெட்டி கழுவி எடுத்தாச்சு. நான் என்னென்ன மிளகறின்னு காட்டினாங்க. நீட்டாக எல்லாம் கிடக்குது. இங்கே வேறு ஃபெசன் புருட்டியில் வந்து சின்ன சின்ன டோபினா வெட்டி தந்தது.
வேறு.
அம்மாவுக்கு சுண்டி கொடுக்குறோம். இந்த இலை வந்து சுண்டி கொடுத்தாலும் சுகர் டக்குன்னு குறையுமா.
ஆ.
இது சுகர் வருத்தக்காரருக்கு ஃபெசன் புருட்டியில் சூப்பர் பொருளா என்று சொல்லி இருந்துச்சு அந்த வருத்தம் உள்ளாக்கள்.
இப்ப நேருக்கும் கரும்பு அம்மம்மாக்கும் எனக்கும் கரும்பு கொடுக்குங்க எனக்கு
அப்போ நான் இதை இன்றைக்கு அம்மாவுக்கு சுண்டி கொடுக்க போகிறேன்.
ம் ம்.
தங்கச்சி.
என்னவா?
கரும்பு தோட்டம்.
ஆ, கரும்பு கரும்பு வேண்டாம் அம்மாவுக்கு.
கிழங்கு. ம்.
ஓகே, அப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
எனக்கு
இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து வரையும் வந்து அப்பளமெல்லாம் பொரிப்போம். என்ன அங்கால கூட சாத்து ரெடி பண்ணுவோம். இன்றைக்கு வந்து இப்போ தான் இவர் வந்திருந்தவர். உங்கள்கிட்ட வேலை கூட்டிட்டு.
ம். ஓ, வேலை இருக்கிறான், போகணுமா?
ஆ, வேலை இருக்கு. வேறு வேலை இருக்குன்ற ஒரு பெருமை வச்சிடும். வேலை இருக்கு, நான் போவோம்.
ம்.
அப்போ நான் இன்றைக்கு டோபினாக்கு நிற்கிறபடியாக வீடியோ நானே எடுக்கலாம்னுட்டு துவங்கி கொண்டு இருக்கிறோம். என்ன ஓகே, நாங்கள் அடுத்த அடுத்த நடவடிக்கைகளை போவோம். பால் வந்து அடித்து ஒரு கட்டி பாலை கொஞ்சம் புளிஞ்சா காணும். கடைசியாக விடுறதுக்கு திருகி வச்சிருக்கிறோம். நாங்கள் குலசாதம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறோம். ஒன்று ஒன்றா பார்ப்போம். டோபினா வந்து அப்பளம் பொரிக்கிற விதத்தை பாருங்க. என்ன செய்றீங்க?
அப்பளம் பொரிக்க நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்.
பறிக்கிறீங்களே? ஆ, நாங்கள் நல்லெண்ணெய்லாம் கூடுதலாக வந்து இப்போ சாப்பிட்றது. அப்போ நல்லெண்ணெய் விட்டு அப்பளம் பொரிக்கிறோம். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லெண்ணெயில் பொரிக்கிறது என்ன பாருங்க. நல்லா குட்டி குட்டி வட்ட வட்ட அப்பளம் மிளகா பையையும் பொரிப்போம். அதனால் வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுப்பு தான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மிரக்கறி எல்லாத்தையும் வந்து நான் போட போகிறேன். அரிசி வந்து அவிச்சிட்டு வாங்க. அடுப்பை பாருங்க இப்படி எரியுதுண்டு. நல்ல பலகை அடுப்பு சும்மா அந்த மாதிரி எரியுது. அரிசி வந்து அவிஞ்சு கொண்டு வர அரைக்கட்ட பருவத்துக்கு வந்துட்டுது. இப்போ நான் வந்து போட போகிறேன் எல்லாத்தையும். அடுப்பு பார்த்தீங்களா எப்படி எரியுதுண்டோம்னா இஞ்சால பாருங்க எப்படி வருது.
ம்.
இஞ்சாலே ஒரு சமையல் சமைக்கல. நாங்கள் அப்பளம்லாம் எல்லாம் பொரிச்சிட்டோம், வரையும் வறுத்தாச்சு. இப்போ வந்து குலசாதம் செய்யிச்சு. மரக்கறி தான் கூட அரிசியை விட அதான் டேஸ்ட்டாக இருக்கு. இன்னும் செய்யலாங்கிற எல்லா பக்கம் பக்கம் நான் தாளிச்சு ஒன்றும் போடையில் அவிச்சு தான் வைக்க போகிறேன் இன்றைக்கு ஃபுல்லாக. என்ன டோவினா?
ம்.
ஏண்டா அம்மாவுக்கு வரையும் வறுத்து கொடுத்தாலும் கொஞ்சம் எண்ணெய் எல்லாத்தையும் குறைச்சா நல்லா தானே. அப்போ நான் வந்து குலசாதம் வந்து இப்படி தான் செய்வேன். தாளிச்சொன்றும் போடையில் உப்பு போட்டாச்சு. நல்லா அவியட்டும் எல்லா மிரக்கறியும் அவிஞ்சு வர கடைசியாக தான் நான் என்ன செய்ய போகிறேன், கீரை போடுறேன். இப்போ நான் வந்து ஒரு இடப்பட்ட கட்டத்தில் போடுவேன். அதில் வந்து நல்லா பாலும் புளிஞ்சு வச்சிருக்கிறேன்.
இதால பாருங்க, உள்ளி எல்லாம் இடிச்சு வச்சிருக்கிறோம் ரெடியா. ஒரு கடைசியாக போடுவேன்ற கேக்கில் அவங்க சொல்லுவார். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டோவினா வந்து நேஹா குட்டியை வச்சு கொண்டு வந்தாங்க. குழப்படியாக கிடக்கு. ரெண்டு பேரையுமே வச்சு ஒரு சமாளிக்க இல்லாமல் இருக்குது. அப்போ ஒரு ஆள் ஒரு ஆளை வச்சுருந்தது, அம்மா ஒரு ஆள், இவ ஒரு ஆள். அந்த கேப்பில் வந்து நான் வந்து என்ன செஞ்சிருந்தேன் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்ககிட்ட காட்டுங்க, நல்ல பருவத்தில் அரிசி மாவிஞ்சிட்டு அப்படியே மரக்கறிகளே வந்து இதுக்குள்ளே போட்டுட்டேன். கீரையெல்லாம் போட்டாச்சு பாருங்க. ஒவ்வொரு முறையும் நான் குலசாதம் செய்ய எனக்கு என்ன பிழைக்கிறேன்னு சொன்னால் தண்ணி கூடுறது. இந்த முறை நல்ல கணக்காக எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ கடைசியாக வந்து தக்காளி பழம் போட போகிறேன்னா பாருங்க, தக்காளி பழம். உண்மையாக அரிசி வந்து கொஞ்சம், ஆனால் மிரக்கறி தான் கூடு இல்லை. ஆனால் இப்போ மரக்கறி அவ்வளோத்துக்கு விலை குறையல. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 1000 ரூபா கிட்ட மரக்கறி வாங்கி தான் இந்த குலசாதம் செய்யும். அவ்வளோ விலை. ஆனால் குலசாதம் நான் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டேன். நிறைய நல்லா போயிடுச்சு. வேண்டாம் இல்லை. ஆ.
ஓம் ஓம்.
ஆமாம், உப்பு போட்டாலும் உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, பிறகு நாங்கள் போட்டு சாப்பிடுவோம். அம்மாவுக்கு கிள்ளி போட்டு போட்டு சாப்பிடுவேன். அம்மா அடிக்கடி சொல்கிற பழமொழி, உப்பில்லா பண்டம் குப்பையில் என்ன மாதிரி அம்மாவுக்கு இப்படி அமைஞ்சிட்டுது. தக்காளி பழம் போட்டால் பழப்புளி விடணுமோ? ஒரு சொட்டு விடுவோமே அம்மாவுக்கு. அம்மா, தக்காளி பழம் போட்டால் பழப்புளி விடணுமா? அது அந்த வாய் ருசி கேட்குது, சொட்டை விட. சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வந்து கடைசியான பாஸ் என்ன பால் விட போகிறேன். என்ன இல்லைங்க, வார எனக்கு என்ன பால் கூடிட்டுமே எங்களுக்கு என்ன பால் கூட படபடன்னு வெடிக்குது. ஓகே, பாலும் வந்து விட்டாச்சு. நீ வந்து கொஞ்சம் வத்தி வர வைப்போமே. என்ன தூளும் வந்து காணும் போல கிடக்கு. ஏனென்றா பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் கேரமாக இருக்குது. இந்த பருவத்தில் வந்து இப்போ நான் இடித்து வச்சுக்கிற உள்ளி மிளகு எல்லாத்தையும் போடுவோம் இதுக்குள்ள. நிறைய அது உள்ளி தான் இடிச்சேன் நல்லா இருக்கு. பாருங்க, அப்படியே அதையும் இதுக்குள்ளே போட்டு விடுவோம். காட்டுவோம் பஸ் அது. ஆனால் தாளிச்சு தான் நான் போடுவேன் இல்லை அவிய, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் என்ன. இது வந்து இப்படியே வத்தி அவிஞ்சு வரட்டும். கடைசியாக கேட்கல நாங்கள் பார்ப்போமே. அம்மாண்ட சாப்பாட்டை பாருங்க, பார்க்க கூட மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் அம்மா பேசணுமா நெடுகலும் அம்மா கொஞ்சம் தான் சாப்பிட்றப்பா. முண்டைக்கு கொஞ்சம் மிரக்கறி எல்லாம் போட்டபடியாக சாப்பிட்டுட்டும் குலசாதமும் அப்படி இங்கே பாருங்க என்ன வர ஃபேஷன் போட்டு வர. ஆனால் இந்த சாப்பாடு உண்மையாகவே உப்பு சரியான குறைவு. இனித்தான் நான் உப்பு போட போகிறேன். அதான் அம்மாவுக்கு முதல்ல எடுத்துட்டேன். பாவம் என்ன செய்யறது, சாப்பிடணும். அந்த நேரம் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் அம்மாவை உப்பை குறைச்சி சாப்பிட சொல்லி அம்மா. ஆனால் ஏன் அம்மா குறைக்கிறீல?
எங்க இல்லை வருமானம்
நாங்கள் அம்மா கிட்ட போய் சாப்பிட்டா அம்மா என்ன செய்வாண்டோ அப்படி உப்பு சுள்ளா பண்ணிக்கும். இப்போ பாருங்க இந்த மக்கள் இந்த சாப்பாடு வாயில வச்சு அப்படி இருக்கா. ஆமா பெசன் புருட்டிலேயோக்கா சாப்பிட்டு சொல்லுமா அப்படி இருக்குண்டு.
உப்பு தான் இல்லை.
உப்பு தானே இல்லை, ஆனால் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல அந்த இலை எப்படி இருக்குன்னு. அதான் சொப்டான இலை தானே, நல்லா இருக்கு. சின்ன சிறுசுகள் எல்லாம் வந்துட்டு தூக்கி கொண்டு போங்க. சரி அம்மா சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
பசிக்குதான் வாரம் தானே சாப்பிடலாம்.
ஆறிட்டு ஆனால் நான் கொஞ்சம் சுட வச்சுக்கணும்.
காலையில் என்ன சாப்பிட்றேன்?
காலை மேலே இன்றைக்கு சத்தான ஆரோக்கியமான சமபோசா.
சமோசா. பசிக்குதானே ஒரு வீட்டு சமோசா சாப்பிட்டா ஓடியாரு வேலையை செய்யலாம்.
பசுப்பால் எங்கே ஓடுது?
பசிப்பால் என்ன அதே காலையில் ஒரு டீ
சரியா, நான் அதை விட இல்லை.
காணும். அதுக்காக பசிக்கு என்ன கூட கொண்டு மொத்துற இல்லை.
ஏன் கரண்டி வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் மனுஷர் தானே.
ஏன் கரண்டி வச்சிருக்கிறீங்க?
இது என்ன இப்படி குவிக்கிறோம்?
ஏன் கரண்டி?
காணுங்க சாப்பிட சுடுமல்ல ஊதி சாப்பிட என்ன குல சாதத்துக்கு கரண்டி என்ன இல்லை அப்படிதான்.
வாவ், சுடு சுட சுட சாப்பிடும். ஆனால் இந்த முறை செய்த குலசாதம் அந்த இருக்க பிடித்தா இருக்கு பார்த்தீங்க என்ன நல்ல குலசாதம்.
ம் நல்ல குலசாதம்
இந்தாங்க அப்படம், இந்தாங்க மிளகாய். சதியனும் இப்போ வேறு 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 பார்த்துட்டு இருக்கல, பசிக்குது. சரியா நாங்கள் சாப்பிடுவோம்.
அதை சாப்பிடட்டும். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? மிச்சம் அம்மா சாப்பிட்டா?
ஓ அம்மா சாப்பிட்டா, டோவினா சாப்பிட்டா.
டோமினா ரைட் ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம். சோத்திரம் ஆண்டவரே, அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை என்னை விட்டு விலக்கினவரே நல்ல ஆகாரத்தை ஆசீர்வதித்தமைக்காக ஸ்தோத்திரம்.
எஸ்
ஆமென்.
சாப்பிடுங்க.
இங்கே ஒரே சத்தமாக கிடக்கு லிதியாண்ட. சாப்பிடுங்க அப்படி கண்டு
இல்லை இல்லை, கரண்டி வேண்டாம், கரண்டியால் சுடும்.
சுடா ஊதி தாரேன் ஊதி தாரேன்.
அந்த கீழ் கரண்டி இதுக்குள்ள வச்சா சுடும். சோறு சுடாது, கரண்டி சுடும் கீழே.
அது சுடாது, அப்படி சுடாது.
நீங்கள் தான் நாங்கள் கையால் பாருங்க. நீங்களாம் சொல்ல எப்படி இருக்கணும்?
வேறு என்ன சொல்ல தேவையில்லை, வேறு லெவல்.
உண்மையை சொல்லுங்க. இப்படியெல்லாம் சொன்னால் நம்ப நல்லா இருக்கும்.
உண்மையாக தான் நல்லா இருக்கிறேன். பசிக்கிற பசிக்கு சாப்பிடலாம் அப்படின்னு.
அப்போ பொய் சொல்றீங்க.
உண்மையாக நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. உங்களுக்கு ஓரளவு விளங்கும் தானே சாப்பாடு இவ்வளோ மினக்கெட்டு செய்து நீங்கள் டேஸ்ட்டாக.
சதியனுக்கு மட்டும் சொட்டு உப்பு போட்டால் காணும், எங்களுக்கு தான்
பசிக்குது, சாப்பிட இல்லாமல் இருக்குது, சுடுது. கொஞ்சம் ஆற வச்சுக்காங்க.
சூப்பர். குலசாதம் வந்து ஆற விட்டு சாப்பிடக்கூடாது, லைட்டாக சூடு இருக்கும்.
ஓரளவு ஆறும், கொஞ்சம் விளக்கமாக இருக்கும் ரீட்டு.
நான் தான் இந்த முறை அப்படி செய்தேன், நான் இருக்கிற மாதிரி
ஆ
உங்களுக்குமா விருப்பம்.
ஓரளவு கொஞ்சம் கடுத்தன்மையாக.
ஆனால் குலசாதம்னா இப்படித்தான் இருக்கும். நாங்கள் முதல் தண்ணி அளவு தெரியாமல் போட்டு எல்லாம் விளையாடி போட்டு இப்போதான் நான் கணக்கு தெரியும். சத்தத்தை பற்றி அம்மாவால் சமாளிக்கலாம் இல்லை தெரியுமா?
ஆ
லிதியானியா மிளகறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிலாத அனுப்பிடுங்க.
ம்
நேஹா அழுது அழுது பேசுது.
உங்களுக்கு உப்பு புளியெல்லாம் காணுமா?
உங்களுக்கு காணாது?
உங்களுக்கு காணாதாங்க, நீங்கள் ஒரே தான் கொடுத்தா சாப்பிடும்.
இல்லை, காணும் காணும். பாருங்க மக்களே, உப்பு குறைய சாப்பிட்டாலும் குறையா இல்லை, கூட சாப்பிட்டாலும் குறையா இல்லை.
இல்லை இல்லை, எனக்கு காணும். நீங்கள் அப்படி சாப்பிட்றது எனக்கு அம்மாக்கா குறைச்சி போட்டுக்க எவ்வளோ? அம்மா கொஞ்சம் சுகர் இருக்கு அப்படி.
அம்மாவுக்கு எடுத்து போட்டு திரும்ப உப்பு போட்டுருவேன்.
ஆ
அம்மாவுக்கு இதை விட இல்லை.
ஆ
அம்மா கவலைப்பட்டு தான் சாப்பிட்றேன்.
ஆ
பார்.
அம்மா கவலைப்பட்டு சாப்பிட்றேன். ஆ
அம்மா என்னடி இப்படி சாப்பாடு தந்துட்டியா, உப்பு இல்லையா? நான் நினைக்கிறேன் இப்போ விட்டா இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு தான் கொடுக்குறீங்க உங்களோட.
அதுக்காக தான் சொல்கிறது, வாய்க்காட்டுப்பாடு வேணுமெண்டு.
ம்.
வாய்க்கட்டுப்பாடு இருந்தால் தான் நாங்கள் வந்து எப்பவும் ஒரு விரும்புகிற மாதிரி சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். சாப்பிட்றதும் வெளியால் வாரது ரெண்டும் வந்து வாய்க்கட்டுப்பாடு இருக்கும். சாப்பிட்றத காட்டிலும் வெளியால் வாரது இன்னும் திரும்ப கட்டுப்பாடாக இருக்கும். டக்குன்னு சாப்பிடுவோம்.
இல்லை, எனக்கு சுட சுட சாப்பிட நல்லா சரி.
ஆ
எனக்கு கொஞ்சம் உப்பு சுல்லாப்படி போட்டு தாங்க. நல்லா சாப்பிட்றதுமோ எண்ணெயே சேர்க்கையில் குலசாது நல்லா இருக்கும்.
ம் நல்ல சாப்பாடு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நான் வெள்ளிக்கிழமை.
மக்களே கொஞ்சம் கடையில் வேலை கூட அப்படி தனங்களே மறந்துடுவேன்.
ம் இல்லை, நான் மரக்கறி எல்லாம் வெள்ளி இன்றைக்கு ஃபுல்லாக தான் வெள்ளிக்கிழமை வச்சு.
நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை. நான் இன்றைக்கு சமைக்கிறேன். ஏண்டா இவர் வேலையாக இருக்கிற மீன் வாங்க போகிறோண்டா. இவர் என்ன செய்வாருன்னா லேட்டாக தான் வாங்கி கொண்டு வருவார். லிதியா ஏற்ற போயிட்டு இப்போ நடுவில் மீன் சமைச்சு சாப்பிட்றதான.
ம்
இப்போ இன்றைக்கு மிரக்கறி எல்லாம் போட்டு குலசாதம் செய்வோம்ன்ட்டு சாப்பிட்றோம் என்ன.
ம்
ம்
சௌஜனம் வந்துட்டு போல சத்தங்க.
ம் ஜோவினா சரி போட்டு கொடுங்க. குலசன் எடுத்து உனக்கு எடு வீடியோ மிளகாய் கடிச்சிட்டு உரைக்கு.
முடியும் நான் முடியும்.
சரி, எனக்கு சாப்பாடு போட்டு தான் வராங்க. அதை இருந்து சாப்பிட்றேன் தான் வரையிலையாமா என்ன தான் சொல்கிறேன். அடிக்கடி தலைமுடி வெட்டு கொஞ்சம் வடிவா வெட்ட சொல்லிட்டு கிணக்கவா வளர்ந்துட்டார் ஓ ஆ சரி, வளர்ந்துட்டோம்.
மறந்து மறந்து.
ஆ அவ சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உங்களுக்கு சாப்பாடு நல்லா இருக்குது?
ம் ஆ ஆ
நல்லா இருக்குது. இப்போ தான் சொன்னவர் நல்லாவே இல்லைன்னு, இப்போ நல்லா இருக்குன்னு வீடியோ சொல்கிறேன்.
ஆ
உண்மையை தான் சொல்லணும்.
உண்மையில.
ம் அவருக்கு வந்து சாப்பாடு வந்து உப்பு புளி காணாது.
ம் நான் உப்பு போட்டு.
ஆ தம்பிக்கு உப்பு போட்டு அப்பளமா கொடுங்க.
ம், ஓகே. அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உண்மையாகவே இன்றைக்கு ஏதோ ஒரு வீடியோ ஒன்று வீட்டுக்குள்ளேயே நாங்கள் எடுத்தாச்சு. நான் மட்டும் எடுத்துட்டேன் தெரியுமா?
ம்.
ம், அவருக்கு நல்லா ரிலாக்ஸ். ஏன்னா கடையில் வேலை செய்யிட்டு. இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். நல்ல குல சாதம் சமைச்சு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் எண்ணெய் உப்பு புளியல் சுல்லாப்பா இருந்தால் தான் அதை வைக்க டேஸ்ட்டு. ஆனால் இன்றைக்கு வந்து இப்படி சாப்பிட்டேன்னா பிடிச்சிருக்கு உண்மையாக. நான் வடிவாக சாப்பிட்டேன். அடுத்த தினம் போட்டு சாப்பிடுவேன்.
ம்.
சரியா? ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பாய்.
பாய்.